என்னடா, நம்ம நண்பர்கள் எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே. ஓஹோ, யாரையும் காண முடியல. சரி, இப்போகலாமா தேடிக்கிட்டு?
ஆஹா, நல்லா தூங்கிட்டேன். இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
எங்கடா நம்ம கணேஷ் எங்கே? இந்த நேரத்துக்கு வந்திருப்பானே. வாங்கப்பா, பார்ப்போமா அவன் எங்கே இருக்கான்னு.
சரி, இப்போ நம்ம நண்பர்களோட விளையாடலாமா? அனைத்து ஃப்ரெண்ட்ஸையும் ஏற்கனவே நம்ம விளையாடுற இடத்துக்கு வந்துட்டாங்க. நாம தான் கொஞ்சம் லேட், ஆனா பரவாயில்ல. இரவு வரைக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடணும். யாரும் சோர்வா ஆகக்கூடாது. ஹே, என்ன, உனக்கு என்ன ஆச்சு? பார்த்து வரக்கூடாதா? சரி, பரவாயில்லை, கவலைப்படாதே. நான் உன்னை தூக்கி விட்டேன். பயப்படாதே, நான் இருக்கே.
ஹை, கணேஷ் வந்துட்டான். ஜாலி ஜாலி. வாங்கப்பா, இப்போ இன்னும் ஜாலியா விளையாடலாம்.